Chengalpattu மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட 18வது வார்டு பேரமனூர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 22 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் அங்கன்வாடி மைய கட்டிடம், நகராட்சி நிர்வாகத்துறை 2.0 திட்டத்தில் 44 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா மற்றும் நகராட்சி பொது நிதியிலிருந்து 9,80,000 ரூபாய் மதிப்பீட்டில் பூங்காவிற்கான வளர்ச்சி பணி திட்டத்தினை சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கமலக்கண்ணன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் வினோத்குமார், நகர்மன்ற உறுப்பினர் கோமலா தட்சிணாமூர்த்தி, நகராட்சி ஆணையர் சவுந்தரராஜன் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா பாருங்கண்ணா, அண்ணா பாருங்க, இங்க பாருங்கண்ணா. மேஸ்திரி கொஞ்சம் ஓரமாக வச்சிருக்கேன். ஏன் இருப்பாங்க? ஓகேக்கா, ஓகே ஓகேண்ணா. என்ன ஊற்றுட்டான்?
ஊற்றிட்டாங்க.
அண்ணா கொஞ்சம் ஒதுங்கண்ணா, உங்கள் வயிறு மட்டும் தான் வருது. ஓகேக்கா, ஓகேக்கா.